வந்தவர்தான் எத்தனையோ
வேஷம் போட்டு வந்தவர்கள் எத்தனையோ வந்தவர்கள்.
வேஷம் போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர்கள் யார் யாரெல்லாம் அத்தனையும் பார்த்தேன். வீடு விட்டு காடாச்சு, மேலதேசம் போயாச்சு, வந்தவர்கள் பறந்தாச்சு, ஓய்வு காலம் போயாச்சு, தாண்டி பழகி போச்சு, இடி தாங்கி கம்பியாச்சு, இனிமேடு பள்ளம் ஏறி குழி தாண்டி பழகியாச்சு. இது வந்தாலுமே போனாலுமே மாறாது மாறாது மாறாது. தோப்பிலே இருந்தாலும்
ஒவ்வொரு மரமும் தனி மனிதா.
கூட்டத்தில் இருந்தாலும் சமுதாயம் என்ன போல, வீடு வாசல் என்ன போல, சமுதாயம் என்ன போல, வீடு வாசல் என்ன போல, அது சுழலுற உலகத்தை சுற்றி வருகிற தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எப்பவும் தனி மரம்தான். எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் மனுஷன் தனி மரம் தான்.
ஆமா.
சாகும்போது என்ன பண்ணும்?
ஆ.
ஒத்தரை தான் போகணும்.
ஆமா.
கூட யாரும் வருவானே?
யாரும் வர மாட்டாங்க.
யாரும் வர மாட்டேன்.
ஆமா.
லட்ச லட்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அந்த நெத்தியில் இருக்கிற ஒத்த ரூபா காசோட எடுத்துருவேன்.
ஆ. ஆ.
ஆமாம், இருந்தாலும் பரவாயில்ல. என்னது சோப்பு போடணுமாம்மா? இன்னைக்கு சோப்பு போட சொல்லுவார், நாளைக்கு சோப்பு போடும்பாரு, நாளைக்கு குண்டியோட போய் சொப்பில் தண்ணி கொண்டு வாம்பாரு. இவர் முன்னாடியே தூக்கிட்டு வந்தாங்க. திருவாதவூர் பாலமுருகன்னா நாங்கள் பயப்படணுமா?
திருவாதவூர்.
அது வாத ஊரா? நான் ஓத ஊர்னு நினச்சேன். நான் யாரு? என் வீரம் என்ன, என் பலம் தெரியுமா?
ஆ.
பலம் எங்களோட பலமியா இல்லடா, பலம், உடல் வலிமை, இதெல்லாம் தெரிஞ்சா அந்த ஆள் என்கிட்ட பேசுவா, நிப்பாப்லையா?
என்ன பண்ண? பாப்பேன்.
ம் அண்ணே எதுக்கு நீ என்ன பண்ற?
ஏய், பழத்தை காட்டு.
அந்த ஆள் வந்தவங்க சொல்லி போடு. 18 புராணம் படிச்சிருக்க அப்படியா? ஓடிட்டார்ல, அப்படியே போக சொல்லிடு. இந்த ஏய் காட்டுக்கு தாண்டா வந்துருங்க, பாப்போம். ஆமா இருக்கட்டும், பரவாயில்ல. குறிஞ்சி மலர் பூத்திருக்கு, காவல்காரன் பார்த்திருக்கு, காட்டுக்குள்ள பாட்டு பாடி ஆட்டமாடும் காவல்காரன். மண்டை மேல கொண்டே போட்ட சாமி யாரையா, கழுத்துல கொண்டே போட்ட சாமி யாரையா, நீலமலை தொங்க விட்ட சாமி யாரையா, சாமி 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 யாரையா. வாங்க சாமி. பல சாமியை பார்த்துருக்கோம். எப்படி ஒரு ஓரத்தில் கொண்டு போட்டா கருப்பு சாமி, ஐயனார் சாமி, நடுவில் கொண்டு போட்டா விஸ்வாமித்திர சுவாமி, அகத்தியர் சாமின்னு இருக்கலாம்.
சரி.
இதே பின்னாடி கொண்டு போட்டிருந்தா காளியாத்தான் மாரியாத்தான் பொம்பளை சாமியா இருக்கலாம். இது என்ன ரெண்டு கட்ட சாமியா இருக்கு, நடுவில் நட்டம் மணிக்க வச்சுக்கிட்டு. வரட்டும், வாடி மாப்பிள்ள.
ஆ சாமி. பாப்பா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழல் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழல் கூட மிதிக்கும். தலைவாசல் மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது. அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து சொன்ன எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் போதும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் போதும். அதில் இரண்டு ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அது இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது உண்மை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
ஏய் ஏய்
ஏய், யார் அழைக்கிற?
ஏய் உன்னத்தாண்டா டேய். ஏய் உன்னத்தாண்டா.
அறிவு எந்திரிச்சு போயிட்டு வாங்க நீங்க.
டேய் உனக்கு ஏதாவது இருக்கா? டேய் டேய் ஏய் ஏய்
ஏய், யாரடா?
டேய், உனக்கு ஒரு வேலையே இல்லையாடா? டேய் வேலை இல்ல.
நான் போறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
டேய் என்னடா வாயில? டேய் வாயில என்னடா? மண்டையில என்னடா? மண்டையில என்னடா? மயிரா?
ஏய், யாரா நீ?
ஏய் யார் நீங்க? அண்ணே இந்த மைக்கை ஏத்தி வை, அந்த மைக்கில எடுத்து வை.
சாமி ஒரு புடி புடி
புடியா காய அடிச்சு போறேன் இன்னைக்கு.
பாப்பா யாரு காய அடிக்கிறாங்க?
என்ன பாப்போம்?
யார் யா நீ?
ஏ நீ
உனக்கு இந்த தோற்றத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
என்ன தோட்டத்துக்கு எது உங்க இடம்?
என்னோட இடத்துல நின்றுகிட்டு நாராயணா
நமோ நாராயணா, ரூபாய்க்கு 10 நாராயணா.
கேலி பண்றியா?
என்ன கேள்வி?
நாராயணா அப்படின்னா என்னுடைய பாட்டன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியோட நாமத்தை சொன்னேன். ரூபாய்க்கு 16,000 விளக்கத்தை சொல்றா.
நான் என்ன சொன்னேன்?
விளக்கென்ன?
மரியாதையா பேசணும்.
மரியாதையா?
ஏடி இப்படியா பேசினா யூடியூப்ல தூக்கிடுவாங்க, தூக்கி ஒரே அடி பீக்கி தெரிச்சு.
உனக்கு என்ன விளக்கண்ண? உனக்கு என்ன மரியாதை? முத வந்தவங்களை வரவேற்த்தியா? போடான்ற வாடான்ற.
போடா வாடா நான் கூப்பிட மாட்டேன். நான் எப்ப சொன்னேன்? யார் நீங்கன்னு தான் கேட்டேன்.
விளக்கத்தை சொல்லியா? நாராயணா அப்படின்னா என்னுடைய பாட்டன். நீங்க சொன்னீங்கல்ல ரூபாய்க்கு 16,000 அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமா, ரூபாய்க்கு 16,000 என்னன்னா அண்ணே நீ பப்புன்னு தானே சொல்லு என்னட்டு.
ரூபாய்க்கு 16.
ரூபாய்க்கு 16.
ரூபாய்க்கு 16 ரூபாய் பரவாயில்ல, ரூபாய்க்கு 16 சொன்னா ரொம்ப சந்தோஷம். அதாவது ரூபாய்னா என்னங்க?
ரூபாய்னா மகாலட்சுமி.
பணம். பணத்துக்கு பேரு மகாலட்சுமி.
ஆமா,
அப்ப பதி என்றால் என்ன அர்த்தம்?
பதினா புருஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் புருஷனா?
ஏய்
இல்லைங்க கேட்டு புருஷன்.
சரி,
அப்ப ரூபாயோட புருஷன் யாரு?
ரூபாயோட புருஷன், அதாவது மகாலட்சுமியோட புருஷன் என்னுடைய பாட்டன் பரந்தாமன் மகாவிஷ்ணு.
அதான் ரூபாய்க்கு பதி நாராயணா, மகாலட்சுமி புருஷன் நாராயணா.
ஓஹோ, நான் வந்து சன்னியாசி அப்படின்றதுனால என்னுடைய பாட்டன் பேரை உச்சரிச்சேன். நீ வந்து சம்சாரி அப்படின்றதுனால உங்க பாட்டியோட சேர்ந்த பாட்டனோட பேரை உச்சரிக்கிறீங்க.
நான் வந்து ஏன்னா உங்க தாத்தா மட்டும் வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது.
ஓஹோ
உங்க பாட்டியோட அருள் இருந்தா நான் குடும்பத்தை ஓட்ட முடியும்.
ஓஹோ.
பணம் வேணுமா இல்லையா?
இப்ப நாராயணா அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப நாராயணா அப்படின்னா நாமம் போடக்கூடியவர்கள்.
ஆமா, நான் வந்து நமச்சிவாயம்பம்.
தாங்கள் யார்? ஓஹோ, நமச்சிவாயத்துக்கும் நாராயணனுக்கும் என்ன வித்தியாசம் யா?
8, அது வந்து 8 எழுத்து, நாங்க 5 எழுத்து.
இல்லையா? இப்ப சின்னங்கள் அப்படின்னு இருக்கும். இப்ப நாராயண கும்பிடக்கூடியவங்க நெற்றியில என்ன இடுவாங்க?
நாமம் இடுவாங்க,
நமச்சிவாயம் என்று கும்பிடக்கூடியவர்கள்.
ராவ பட்டை போடுவாங்க.
ஏன்னா 2 வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன், 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சு.
தோகமலை பக்கம் அன்னைக்கு வந்து சண்டையில முடிஞ்சிச்சு. 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் சந்திக்கிறான்.
சண்டை
ஏய்
புதுசா எது நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்னு.
பாத்துக்குருவான். இன்னைக்கு தான் வழியா மாட்டியிருக்க.
என்னது
இன்னைக்கு போடுற ஓடு மணப்பாறைக்கு பொட்டியை தூக்கிட்டு நீ ஓடணும்.
அதெல்லாம் வேற வேணா இழிச்சா பார்த்துக்கலாம். உன்னை நொறுக்கணும் தான் என்னை மதுரையிலேருந்து கூட்டு வந்திருக்காரு எங்க மாமே.
ஓஹோ, நான் அப்புறம் யாரு? நாங்களும் மதுரைக்காரன் தானே.
நீ மேலூரியா, நான் விருதுநகர்.
விருதுநகர் மதுரையா?
அம்மா
அட இழுச்சாப்பல, விருதுநகர் மதுரையா?
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது. இப்ப என்ன மாவட்டம்?
என்ன?
சரி, கதைக்கு வருவோம்.
சும்மா மதுரை எந்த நாட்டை சேர்ந்தது?
இப்ப பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு எங்கேயா இருக்கு?
பாண்டிய நாடு மதுரையில இருக்கு.
எது அது மதுரை தான் பாண்டிய நாடா?
மதுரை அந்த தூத்துக்குடி வரைக்கும் இருக்கு.
இன்னைக்கு இருக்கிற ராம்நாடு, ராம்நாடு தான் பாண்டிய நாடு.
ராமநாடு தூத்துக்குடி அந்த அந்த சுற்று வட்டாரம் எல்லாமே பாண்டிய நாடு.
அதை சேர்ந்ததுதான் விருதுநகர், மதுரை எல்லாம். அப்ப நான் மதுரை தானே?
ஓஹோ, பாண்டிய நாடுன்னு சொல்லணும். அது வந்து மன்னர் காலங்கள்ல இருந்துச்சு. இன்னைக்கு வந்து மாவட்டமா பிரிஞ்சிருச்சு.
இப்ப நம்ம எந்த மாவட்டத்தில் இருக்கோம்?
சரி, நம்ம அந்த கதைக்கு போக வேணாம்.
சரி,
ஏன்னா காலதாமதம் தேவையில்லாத பேசி இழுத்து கொண்டு போக கூடாது. இப்ப நான் கேட்டது என்னது?
அப்படியா? என்ன
இப்ப நாராயண அப்படின்னா நாமம் போடக்கூடியவர்கள்.
நாங்க ஓம் நமச்சிவாயனா பட்டை போடுவோங்க, ராவ போடுவோம்.
ஓஹோ, பட்டை. அப்ப நீங்க பட்டை போடக்கூடியவர்கள்.
ஆமா, போட்டு இங்க மிக்ஸ் பண்ணி கம்மியா தான் கொடுத்துறாரு.
பட்டை போட்டியா? போட்ட மாதிரி தான் தெரியுது. ஏய், எந்த பட்டையடா சொல்ற? இழுச்சாப்ல நெற்றியில் இடக்கூடிய முப்பட்டையை சொல்றியா?
ஆமாங்க, முப்பட்டை தான்.
முப்பட்டை போட்டீங்களா?
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை இடுவோம்.
ஓஹோ, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டையை போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா, நீங்க என்ன போடுவீங்க?
பரவாயில்லையா? நாங்க நாமம் போடுவோம்.
நல்லா மாட்டிக்கிட்டாருன்னு.
இந்த ஒரு புடியோட உன்னை நசுக்கி பசி
பாப்போம்டா டேய், பாப்போம். என்ன கேட்க போற கேளு.
வேற ஒண்ணும் இல்லை, இருந்தேன் சின்ன விஷயம் தான், பெருசெல்லாம் கிடையாது.
ஆ ம்
மகாவிஷ்ணு, அதாவது நாராயணா கும்பிட்றவங்க, நாமம் போடுறவங்க, நாமத்தை என்ன நிறத்துல போடுவாங்க?
சரி.
நல்லா கேட்டுக்க அண்ணா, எல்லாரும் பெரியவங்களா உட்காந்துருக்கீங்க. ஆமா, அந்த ஆள் வந்து நோய் நோய் சேவை விடுறது அவரா சந்தி சிரிக்க வேணாம். ஏய், நாம என்ன போட்டிருக்கா?
நாம வந்து மஞ்சள், கருப்பு, சிவப்பு என்ற மூன்று நிறத்துல போட்டிருக்கேன்.
என்ன நிறத்துல நீங்க போடணும்?
வெள்ளை சிவப்புல போடணும்.
அப்புறம் மூணு நிறத்துல
நான் இது போட்டிருக்கேன்னா காரணம் இருக்கியா? காரணம் இல்லாம நான் தோரணம் கட்ட மாட்டேன், சரியா?
இந்த வாயில வடை சுடுறவெல்லாம் வர இழிச்சாவே பாப்பு, அவன்கிட்ட போய் சொல்லு,
டேய் பதில் சொல்லலைன்னா நிக்க வையே, சொல்றேன் பதிலு.
நசுக்கி விடுவேன்.
நீ இப்ப முப்பட்டை போட்டிருக்கீல, நீ இப்பதே மாட்டின என்கிட்ட.
ஆமா, ஏயா
இப்ப உன்னுடைய குல கடவுள் யாரியா?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
ஆமா.
முருகப்பெருமானோட தந்தை யாரு?
சிவபெருமான்.
சிவபெருமானோட மகன். இப்ப சிவபெருமான் பட்டை போட்டிருக்கனால முருகனும் பட்டை போடுறாரு.
ஆமா ஆமா, அவரும் போட்டிருக்காரு.
ஐயப்பன் யாரு?
சிவபெருமானோட புள்ளதான்.
ஐயப்பன் யாரு?
சிவபெருமானோட புள்ள.
மாட்டினியா?
எங்க
மாட்டிட்டாரு.
எங்க?
சிவனோட மகன் ஐயப்பன்.
ஆமா.
அப்ப சிவனோட மகன் ஐயப்பன் பட்டை தானே போடணும். எதுக்குடா நாமம் போட்டாரு?
நாரதர கோச்சுக்காதீங்க, என் மாமாட்ட சொல்லி 50 ரூபா சேர்த்து தர சொல்றேன்.
அடிச்சு. டேய் பதில சொல்லுங்கன்னா உங்க அப்பா கொண்டு முடியும் பாத்துக்க.
நான் கேட்டேன் 50 ரூபா கொடு. நீ சொல்லியா மத?
என்னைய கேட்டையில, அதாவது மூன்று நிறங்களை நான் போட்டிருக்கேன், மஞ்சள், சிவப்பு, கருப்பு.
நீங்க சொல்லுங்க. சொல்லியா
சொல்லத்தாடா வந்திருக்கோம்.
சொல்.
இப்ப சுடர் பார்த்திருக்கீங்களா? நெருப்பு எரியும் இல்லையா? இந்த நெருப்பு எரியும் போது அது எத்தனை வண்ணங்கள்ல தெரியும்? மஞ்சள், கருப்பு, சிவப்பு என்ற மூன்று நிறங்கள் இருக்கும்.
சிவப்பு. ஆமா ஆமா.
இறைவனாகப்பட்டவர் இந்த மூன்று நிறங்களையும் இருப்பதாக ஒரு ஐதீகம்.
ம்
அது மட்டும் கிடையாது, இப்ப முத்தொழில் புரியுறாங்க இல்லையா?
இருக்காங்க சொல்றீங்க. ஆமா.
பிரம்மா, சிவன், விஷ்ணு, இந்த மூன்று பேரை நினைவுறுத்தலின் பொதுவாக இந்த நாமத்தை நாட்டிருக்கேன்.
ஆ ஆ
இப்ப ஐயப்பன் எதற்காக ராமம் போடுறாரு?
நாரதர நேரம் ஆகிட்டு இருக்கு, முருகெல்லாம் வரணும். செவனே என்ன சொல்றேன்?
சரி, தெரியலன்னா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உள்ள போடும்.
ஏ அம்மனை குண்டியா ஒன்னா. அதாவதுங்க கொடுங்க
இல்ல, நாங்க உள்ள குடிச்சுக்கிறோம். இல்ல இல்ல இருக்கட்டும், இருக்கட்டும்.
டீ நல்லா இருக்கு நாரதர. அதாவது என்ன கேட்டீங்க? ஐயப்பன் ஏன் நாமம் போடுறார்?
ஆமா,
அவரெல்லாம் கேட்கணும், என்னைய கேட்டா?
தெரியுமா தெரியாதா? அவரை கேட்க தெரியாம உன்னைய வந்து கேட்கிறப்ப விவரமா பேசினேன். விளக்கம் சொல்லு, விளக்கணா.
ஏய், உன் பேச்சை கேட்டு நான் வாயை கொடுத்து என் புண்ணாக்கிட்டு உட்காந்துருக்கேன். செவனே நான் பாட்டுக்கு இருந்தாலும் இருப்பேன், கேளு கேளுன்ட்டு.
இதுதே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது. தவளை தன் வாயால் கெடுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க?
நான் மட்டும் இதுக்கு பதில சொல்லலைன்னா
வந்தம்மா சாமி, வாங்க சாமி, எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, வணக்கம். தாங்க எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் வந்திருக்கீங்கன்னா பேசாம நான் போயிருப்பில்ல.
பழத்தை சாப்பிட்றீங்களா?
டேய், உன் பழத்தை உள்ள போய் கொடு. நாங்க எதையுமே சாப்பிட மாட்டோம். அதாவது காற்றை மட்டுமே சாப்பிடக்கூடியவர்கள்.
நாரதரே, நீங்க என்ன கேட்டீங்க? ஐயப்ப ஏன் நாமம் போடுறார்?
அதாவது சிவனோட மகன் தான் ஐயப்பன்.
ஆமா.
சிவன் பட்டை போட்டிருக்காரு.
ஆமா.
அதே சிவனோட முருகனும் சரி விநாயகரும் சரி ரெண்டு பேரும் பட்டை தானே போடுறாங்க.
ஆமா.
அதே சிவனோட மகன் ஐயப்பன் எதுக்காக ராமம் போடுறாரு சொல்லு?
அதாவதுங்க, மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் கூடி பிறந்ததனால் பிறந்த பிள்ளைதான் கையில தோன்றிய பிள்ளை கையப்பன் என்று ஐயப்பன் என்று பொருளாகிவிட்டது.
சரி.
ஐயப்பன் ஏன் நாமம் போடுறார்? அதான் ஐயப்பன் ஏன் நாம போடுறார் இருன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா சொல்லிடுவா. ஐயப்பன் ஏன் நாமம் போடுறாருன்னா, ஐயப்பன் வந்து மகாவிஷ்ணு காட்டுல போட்டு போயிடுறார். எங்க? பந்தள நாட்டு பகுதியில காட்டுல போட்டு போயிடுறாங்க. அந்த பந்தள நாட்டை ஆளக்கூடிய ராஜசேகரன் என்ற ஒரு பந்தள நாட்டு மன்னன் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறானே. அந்த ராஜசேகரன் இருக்கான்ல, அவன் வந்து மகாவிஷ்ணுவோட பக்தன். எப்படி எடுத்து வளர்க்குற அப்பன் வந்து மகாவிஷ்ணுவோட பக்தன். அவன் மகாவிஷ்ணுவோட பக்தன்றதுனால நாம போட்டான். எடுத்து வளர்த்த அப்பன் நாம போட்டதுனால
இந்த பக்கமேள கலைஞர்கள் உடனடியாக வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அப்ப என்னன்னா, எடுத்து வளர்த்த அப்ப நாம போட்ட காரணத்தால் ஐயப்பனும் நாம போட்டான். அவன் நல்லா அடிங்க, சப்பு சப்பு அடி.
பரவாயில்லையா, நீங்க விவரமான கோமாளியா தான் இருக்க.
ஆமா.
நான் கூட லேசா நினைச்சேன்.
என்ன ஏமாந்து நினைச்சியா?
ஆமா, இவ்வளவு விவரமா பேசுறீங்களே, என்னத்தை திங்கிறீங்க?
ஒன்னதை தின்னா புழு புழுன்னு இருக்கும்.
டேய், என்னதை திங்கிறானா? என்னத்தை திங்கிறீங்க?
நான் சோறு திங்கிறேன்.
நேரம் இல்லப்பா, மணி ஆயிடுச்சு, வாங்க.
ஏ வேற ஒண்ணுமில்ல, டான்ஸ் காரப்புல வந்துருச்சா?
சரியா, இப்ப உள்ள சத்தம் கேட்டுக்க, நீ தாங்கலையா?
அப்படி கேளுங்க. எனது பேர் வீரத்தேவன்.
ஓ, வீரத்தேவனோ நீ? பரவாயில்லையே.
நோனி
இல்லையா, வீரத்தேவனோ நீ அப்படின்னு கேட்ட.
மரியாதை விட்டு போயிரு. ஒழுங்கா பேசு
பிரிச்சு பிரிச்சு பேசணும். வீரத்தேவனோ நீ.
நீ அப்படி கேளு.
ஆமா.
நோனி மாதிரியா இருக்கு நீ பார்த்தா. அப்புறம் என்ன?
இல்லையா, உன்னைய பார்த்தா அப்படி தெரியல, அதோட கேவலமா இருக்கு.
அதானே.
சரி, சொல்லியா?
ஏய் சரிங்க, என் பேர் வீரத்தேவன்.
ஆமா.
இங்க வந்து திணைக்காவல் புரிஞ்சுட்டு இருக்கேன்.
ஓஹோ, காவல் காக்குறீங்க.
ஆமாங்க, சிவபெருமான் முருகப்பெருமானுக்காக.
யாருக்கு? முருகப்பெருமானுக்கு காவல் காக்குறீங்க.
ஆமா.
நான் யாரு அப்படின்னு தெரியுமா?
நீங்க யாரு?
நான் தான் என் நாரதர்.
அடாடாடாடாடா அடாடாடா, சர்க்கஸ் யானை குட்டி மாதிரி இருக்கியா?
பாத்திருக்கீங்களா? டேய், தேவலோகவாசி நாங்களாம். ஆமா, என்னுடைய தந்தை பெயர் பிரம்மன், தாய் பெயர் கலைவாணி.
தேவலவாசியா?
இந்த இடத்துல கலகம் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கேன்.
நல்லா செய்யுங்க.
ஆமா, கலகம் பண்ணி இந்த உலகத்தை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கேன்.
சரிங்க, பரவாயில்ல.
ஆமா, உள்ள சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்?
சட சடன்னு அந்த புள்ள உள்ள மூலையில ஒண்ணுக்கு இருந்துச்சு நார்ந்து.
டேய் இழுச்சாப்புல, அந்த சத்தம் இல்லையா? ஆலோலம் சோம் என்று கேட்டுச்சு.
அதாவது வெளியே நார்ந்துட்டு இருக்கேன், ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருந்துட்டு இருக்காங்க உள்ள.
ஓஹோ, அப்ப பொம்பளைக்கு காவலா நீங்க இருக்கீங்க.
பொம்பளைய காவல் பார்க்க முடியாது சாமி. காட்டு தண்ணி கடல் தண்ணி கூட காவல் காத்துடலாம்.
ஓஹோ, சரி.
ஒரு பொம்பளைய காவல் காக்கிறது முடியாது. ஆமா.
இப்ப முதல் காவல்ல யார் இருக்கா?
முதல் காவலில் என் தங்கச்சி, ரெண்டாவது காவலில் அதுவும் எங்க நான் கட்டிக்க போற பிள்ளை
முதல் காவல்ல கட்டிக்கிற போற பிள்ளை, ரெண்டாவது காவல்ல உன் தங்கச்சி.
என் தங்கச்சி இருக்கு.
இப்ப முதல்ல இருக்கக்கூடிய உன் ஆளை கூட்டியாந்துட்ட வர்றியா?
மரியாதை கட்டி போயிடும்.
டேய், ஆசீர்வாதம் பண்றதுக்கியா?
இன்ன வரைக்கும் சாமி சாமி. அப்ப குனிய வச்சு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஆமா,
இங்க வாம்மா, அம்மா வா.
வர சொல்லுங்க.
என்னது?
பாடுபடி.
அட பாவி.
அண்ணே உள்ளர ஒரு 2 டீ மட்டும் உள்ளர கொண்டு போங்கண்ணே. கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
உனக்கு உள்ள இருக்க முடியாம தானே என்னை பார்க்காம அந்த பிள்ளை இருக்க முடியல, பக்கத்திலே இருக்கணும் போல் இருக்கு.
ஆமா, உன் மேல கொல்ல ஆசை, அதனால உன் மேல எனக்கு எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா?
ஆ, ஆ.
அப்படியே அங்க நின்னு
ஆசைன்ற அப்புறம் கிட்ட வந்தா ஒதுக்குற.
ஆசையா?
தூது வேலைகளை அரைச்சு
தொண்டையிலத்தான் நினைச்சு பேச போறேன் மணிக்கணக்காக.
மாமன் கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தூது வேலைகளை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தூண்டாம மணி விளக்கு துண்டை விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. இந்த இந்திரன் சந்திரனும் அமை வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பை ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை கல்யாணம்
தூதுவளையலையரைச்சு தொண்டையிலேதான் நினைச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் மணிக்கணக்காக. துண்டாமணி விளக்கு துணி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
நாடோர காத்தே நானே தவமிருந்து உனக்காகதான் கண்ணே உனக்காகதான். நான் கூட மனசுக்குள்ள ராச மயங்குது உன்னை பார்க்கதான் மாமா உன்னை பார்க்கதான். ஆனா இத்தனை நினைப்ப என் மேல இறங்கி எப்படி போகலாமோ? குத்துன கிழக்கு முத்தம் தெளிய முறையிடலாமோ? சுந்தர கண்ண சிக்கன வந்து சிறையிடலாமோ? இப்படி நான்
விட்டு விட்டு பூமுடிக்கும்
பூ பிடிக்கும் நாயே
தூதுவளையலையரைச்சு தொண்டையிலேதான் உன் முகத்தை
மாமன் கிட்ட பேச போரே மணிக்கணக்கா. ஊர் தூங்க வேலையிலே நான் தூங்க போகையிலே உனக்காகதான் கண்ணே உனக்காகதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதல் உண்மைதான். உன் பேருதான் நித்தம் உன் மேலதான். அட கட்டிக்க மாட்டேன் கட்டி ஒட்டி கொள்ளலாமோ? முத்தமிட்டா உன் சமயம் என்னாகும்?
சத்தமிட்டா ஓ நிலைமை என்னாகும்?
தூதுவளைய இலைச்சு, நெத்தியில தான் நினைச்சு மழையில பெய்ய போற மணி விளக்கா.
தூதுவளைய எரிச்சு தாவணி வளர்த்து தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கு.
எதுக்கு கூட்டிங்க?
எதுக்கு கூப்பிட்டுனா? டாடாடா
ஓட்ட அறுக்காத முடி.
என்ன இந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆசை பார்த்தது.
ஆனா எனக்கு வராது.
சரி பரவாயில்ல, இங்க வா. நம்ம இடத்துக்கு பிரம்மபுத்திரர் நாரத மகரிஷி வந்துள்ளார்.
யார் வந்திருக்கா? என்ன அந்த புத்துனா அந்த காட்டுக்குள்ள இருக்குமே புத்து, அந்த புத்தா?
புத்திரர், பிரம்மபுத்திரர்.
அப்படியே அழைத்து வாங்க.
வந்தோடனே சாமிகிட்ட குடிய வச்சு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
தெரியும், நல்லா செய்வேன்.
ஆசீர்வாதம் நல்லா குனியணும்.
கூப்பிடுங்க.
வாங்க சாமி.
நாராயணா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பலிக்கு கொள்ளலாமா மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பலிக்கு கொள்ளலாமா மாமா.
போய் ரெண்டு புள்ள குட்டியை பார்த்துட்டு வந்துருங்க போங்க. ஏமா உனக்கு அறிவு இருக்கா? அவர் எவ்வளவு அழகா இருக்காரு பெட்டிக்கார நாரதர் எவ்வளவு அழகா இருக்காரு. இந்த டான்ஸ்கார பிள்ளை எருமச்சாணி எருமச்சாணின்னு பாடுது.
தம்பி, அந்த பிள்ளை செய்ய விட வேண்டியதானா? நீ என்ன
உங்களை பத்தி என்ன பாடிச்சு பாத்தீங்களா? எல்லா பேரும் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பாடுவாங்க. இந்த புள்ள எருமச்சாணி எருமச்சாணி வலிக்கு விழலாம்.
அந்த பிள்ளை பிரம்மச்சாரி தானே படிச்ச செவிட்டு பேல.
அப்படியே
எனக்கு காது காதுனா பேதி வருங்கிற.
நீயும் செய்ய மாட்ட, செய்யறவங்களையும் செய்ய விட மாட்டடா.
செய்யறா, நீ செய்யறா,
வணக்கம்.
பரவாயில்லம்மா. ஏடா உன் ஆளு பாடி காட்டுனதும் ஆடி காட்டு இல்லையா?
நீ செய்யா. ஏன் அப்படி அநியாயம் பண்ற?
பாடல் பாடியா?
நான் உள்ளார போட்டிருக்க பாடி உன்ட்ட காமிச்சேனா?
ஏய், பாடல் பாடியும்.
நீங்க அப்படிதானே சொன்னீங்க.
ஏய் ஏய், ஒரு பாத்தியா?
நாரதரே இல்லையா?
ஏடா இது டான்ஸரா பூலான் தேவியாடா? டேய்,
எங்க மாமா முத்துக்குமார் மாமா எனக்கு தான் டான்ஸ் கூட்டு வந்தாரு நினைச்சு என்னைய தவிர எல்லா பையனும் செய்யறாங்க.
நீ அப்ப சரியில்லைன்னு அர்த்தம். இப்ப இந்த பிள்ளை பாடியும் ஆடியும் காட்டினது மிக சிறப்பாக இருந்துச்சு.
கடைசி வரைக்கும் நான் சும்மாவே போக வேண்டியதான் போல இருக்கு.
அதனால
அடி வெள்ளக்கார வேலாயி,
நான் கொல்ல போற
நீ கருவாச்சியில
பாடு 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 கருவாச்சி பாடு.
அடி வெள்ளக்கார வேலாயி, நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட உன் வெளிகள் எங்கேயோ அது ஊடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ அது சல்லாம் போட வைக்குதே. தரே ராரே ராரே ராரா, தரே ராரே ராரே ராரா. அடி வெள்ளக்கார வேலாயி, நீ கொள்ளக்காரியானாயே.
எதை வச்சு என் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை
உன் விழிகள்.
ஊடுருவி பாயுதே உன் மொழியின் ஐயோ அது சலம்போட வைக்குதே. தரே ராரே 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 தரே ராரே ராரே ராரே. அடி வெள்ளக்காரி வேலாயி நீ கொல்லக்காரியாயே. வெள்ளத்தில் அடிச்ச என் உயிரை நீ தூக்கி போறாயே, பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ தூக்கி போறாயே. வெள்ளமனோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி, பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே எல்லை கோடு இல்லையடி, மறந்தேன் மறந்தேன் மறந்தேனே உலகை உன்னால் மறந்தேனடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு என் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட உன் விழிகள் ஐயோ. உன் மொழி என்ன சாட்டையோ அது சனம் போட வைக்குதே.
அடுத்த காவல் யார் இருக்கா?
நல்லா செஞ்சிட்டீங்களா?
பரவாயில்லையா ஏதோ. ஆமா.
எனக்கு கமிஷனு.